இன்னைக்கு நம்ம ஒரு சமூக பிரச்சனை, மனிதர்களோட பிரச்சனை பத்தி பேச போறோம். எனக்கு எப்பவுமே துன்பங்கள் துயரங்கள் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும்னு அவனான முயற்சிகள், அவனால என்ன முடியுமோ அந்த முயற்சிகள் எல்லாம் எடுத்துட்டு இருப்பான். இதை தாண்டி அதுக்கப்புறம் அவன் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய பலம் யாரு அப்படின்னா கடவுள். 90% மனிதர்களாட வர கஷ்டங்கள் தான் நமக்கு அதிகம். அதுல தோல்வி இருக்கலாம், காதல் தோல்வி இருக்கலாம், இல்ல மனம் சம்பந்தமான பிரச்சனைகளா இருக்கலாம், ஏமாற்றம் இருக்கலாம், துரோகம் இருக்கலாம். இந்த மாதிரி தன்னோட மனைவி கொஞ்சம் பணத்தை எடுத்து வச்சிருக்கும் போது கூட அவரால் தூங்கக்கூட முடியல. அப்ப அவர் மனைவி கிட்ட கேட்கிறாரு, பணம் எடுத்து வச்சிருக்கிறியா நீ? ஆமா, நம்ம செலவுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன்னு. எது நடக்குதோ அதை ஏத்துக்கோ, எதிர்வினை புரியாத, டென்ஷன் ஆயிக்காத, ப்ரெஷர் ஆயிக்காத, உனக்கு என்னன்னு விதிக்கப்பட்டிருக்குதோ அது உனக்கு நடந்தே தான் தீரும். சாதனாக்களை வச்சு, ஞானத்தை வச்சு நம்ம என்ன பண்ணணும்னா, நான் வேறு இந்த உடல் வேறுங்கிற தன்மையை பிராக்டிக்கலா. வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவ திரு திருச்சிற்றம்பலம் சுவாமிகள் பாத கமலத்தை வணங்கிட்டு இன்னைக்கு நம்ம ஒரு சமூக பிரச்சனை, மனிதர்களோட பிரச்சனை பத்தி பேச போறோம். பிரத்தியொரு மனிதனுக்கு என்ன ஒரு அல்டிமேட் கோலா, அதாவது எய்ம், மோட்டோ என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஆனந்தமா இருக்கிறது, சந்தோஷமா இருக்கிறது. அவனுக்கு அந்த ஆனந்தமும் சந்தோஷமும் எதுல கிடைக்குதோ அதை நோக்கி அவன் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். சிலருக்கு அது மண்ணாசையில கிடைக்கலாம், பொன்னாசையில கிடைக்கலாம், இல்லைன்னா அவனோட புகழ்ல கிடைக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி அவனுக்கு எது சந்தோஷம் கொடுக்குதோ அதுல நோக்கி அவன் ஓடிக்கிட்டு இருக்கிறான். நம்ம எல்லாருமே அந்த பயணத்துல இருக்கிறோம். இதை தாண்டி அடுத்த ஸ்டெப் வரணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து வியாதியே வரக்கூடாது. உடல் வந்து எப்பவுமே நல்லாவே இருக்கணும், வியாதியே வரக்கூடாது. வியாதி வந்தானா அதை குறிச்ச ரொம்ப மனசு கவலையா மாறி போயிருது. அதுக்கப்புறம் இன்னொரு படி மேலே போனால் துன்பம், துயரம், கஷ்டம், இந்த மாதிரி எந்த விஷயமே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு இரண்டு கால் உயிரினமாக நம்ம மனிதர்கள் இருக்கிறோம், நம்ம எல்லாருமே இருக்கிறோம். இந்த விஷயத்த அவனுக்கு நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை தான் நினைச்சது நடக்கலை, தனக்கு ஆரோக்கியம் கிடைக்கல, தனக்கு எப்பவுமே துன்பங்கள் துயரங்கள் நிறைஞ்சிருக்குது வாழ்க்கை அப்படின்னா, இதை வந்து தீர்த்துக்கிறக்காகவும் இதை சால்வ் பண்றதுக்காகவும் அவன் வந்து சில விஷயங்களை சார்ந்திருக்கிறான். அதுல முதல் விஷயம் வந்து தன்னோட தன்னம்பிக்கையில தன்னால முடியுமான்னு சில விஷயங்களை பார்ப்பான். தான் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும், தனக்கு நோயே வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும், எனக்கு எப்பவுமே துன்பங்கள் துயரங்கள் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும்னு அவனான முயற்சிகள், அவனால என்ன முடியுமோ அந்த முயற்சிகள் எல்லாம் எடுத்துட்டு இருப்பான். இதை தாண்டி அதுக்கப்புறம் அவன் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய பலம் யாரு அப்படின்னா கடவுள், கோயில், யோகிகள், ஞானிகள், முனிகள், ரிஷிகள் இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட போறது, மசூதிக்கு போறது, சர்ச்சுக்கு போறது, திருக்கோயில்களுக்கு போறது, சமாதிகளுக்கு போறது, இந்த மாதிரி இடங்களுக்கு போனா எங்க தன்னோட துன்பங்கள் துயரங்கள் கம்மியாயிருமோ, நான் சாகாமையே இருந்துக்க முடியுமோ, எனக்கு வியாதியே வராம இருக்க முடியுமோ, ஒரு நப்ப ஆசையில இந்த பயணங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்குது. பிரியமானவர்களே, நான் ஒரு விஷயம் சொல்றேன், தயவு செஞ்சு யாரும் தவறா எடுத்துக்காதீங்க. நம்ம எல்லா இடங்களுக்கும் போறோம், கோயிலுக்கு போறோம், மசூதிக்கு போறோம், சர்ச்சுக்கு போறோம், ஒரு தியான பீடத்துக்கு போறோம், மகா சமாதிகளான சமாதி, ஜீவ சமாதி கோயில்களுக்கெல்லாம் போறோம். இந்த பயணம் தொடர்ந்துகிட்டே இருக்குது. அங்க போய் நமக்கு வந்து வியாதி வரக்கூடாது, எனக்கு அது வரக்கூடாது, இது வரக்கூடாது, நிறைய வேண்டுதல்கள் வைக்கிறோம். நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, பிரபஞ்சம் நமக்கு என்ன கொடுக்குதோ அதுக்கு எதிராக நம்ம வேண்டக்கூடிய தன்மையில இருக்கிறோம். நான் சொல்றதை நல்லா ஆழமா புரிஞ்சுக்கோங்க பிரியமானவர்களே. பிரபஞ்சம் நமக்கு என்ன நித்தியமா கொடுத்துருக்குதோ அதுக்கு எகென்ஸ்டா, அதுக்கு ஆப்போசிட்டா, அதுக்கு எதிரா வேண்டக்கூடிய, நடக்கணும்னு நினைக்கக்கூடிய தன்மையில மனிதன் இருக்கிறாங்க. நம்ம எல்லாருமே இருக்கிறோம். எப்படிங்க சார் எனக்கு புரியல அப்படின்னு அங்க பாருங்க, நம்ம உடம்புக்கு வியாதிகள் வராமையே இருக்காது. கண்டிப்பா எல்லாத்துக்கும் வியாதி வரும். இப்ப யோகா Meditation பண்ணிக்கிட்டு ரொம்ப புனித தன்மையில இருந்த நிறைய அன்பர்களாகட்டும், நிறைய நிறைய இந்த யோக மார்க்கத்துல இருந்தவங்களுக்கு எல்லாமே கொரோனா வந்திருக்குது. ஏன் அவங்களோட யோக மார்க்கம் அவங்கள காப்பாத்தலையா? அவங்க போகக்கூடிய பாதை சரியில்லாம இருந்தா? அப்படியெல்லாம் இல்லை. இந்த உடலுக்குன்னு வரக்கூடிய சில விஷயங்கள், சில வியாதிகள் வந்துட்டு தான் போகும். அப்போ நம்ம வியாதிகளே வரக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த பிரபஞ்சம் இந்த உடம்ப பஞ்சபூத கலவைகளை பண்ணியிருக்குது. அதனால அந்த பஞ்சபூத கலவைகள்ல ஏதாவது ஒரு இம்பேலன்ஸ் ஆகும்போது, சமநிலைப்பாடு இல்லாம இருக்கும்போது கண்டிப்பா வியாதிகள் வரதான் செய்யும். அப்போ இந்த பிரபஞ்சம் வியாதிகள் கண்டிப்பா வர்ற மாதிரி தான் இந்த உடம்ப படைச்சிருக்குது. ஒண்ணு, முதல் விஷயம். ரெண்டாவது, இங்க நம்ம இருக்கக்கூடிய, நம்மளை சூழ்ந்திருக்கக்கூடிய மனிதர்களோட நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனால கண்டிப்பா ஏதோ ஒரு விதத்துல ஒரு துன்பம், துயரம், இந்த மாதிரி நமக்கு கஷ்டங்கள் வந்துகிட்டு தான் இருக்கும். மனிதர்களால வரக்கூடிய கஷ்டங்கள் 90% மனிதர்களால வர கஷ்டங்கள் தான் நமக்கு அதிகம். அதுல தோல்வி இருக்கலாம், காதல் தோல்வி இருக்கலாம், இல்ல மனம் சம்பந்தமான பிரச்சனைகளா இருக்கலாம், ஏமாற்றம் இருக்கலாம், துரோகம் இருக்கலாம். இந்த மாதிரி மனப்பூர்வமான விஷயங்கள், உணர்ச்சி பூர்வமான, உணர்வு பூர்வமான விஷயங்கள் நம்ம அடிமையாக்கப்பட்டிருக்கிறோம். இந்த பிரபஞ்சம் நம்ம கூட இருக்கிற சக மனிதர்களோட சேர்ந்துதான் நம்ம அந்த கேமை விளையாட வச்சுக்கிட்டு இருக்குது. அதனால எல்லாரும் நம்ம சொல்ற மாதிரி கேட்பாங்க, எல்லாரும் நம்ம ஆளுகை கீழே இருப்பாங்க, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் நடக்கணும் அப்படின்னு மனிதர்களால வரக்கூடிய பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுவும் பிரபஞ்சம் ஒரு நியதியா தான் வச்சிருக்குது. இது எல்லாம் தாண்டி நான் நினைக்கிறதெல்லாம் எனக்கு கிடைக்கணும், நான் வேண்டதெல்லாம் எனக்கு நடக்கணும் அப்படின்னா அதுவும் கண்டிப்பா நடக்காது. நம்ம இத்தனை விஷயங்களை மனசுல தூக்கி ஒரு பாரமா வச்சுட்டு போய் ஒரு டீல் பேசுற மாதிரி ஒரு கோவில்களுக்கோ, சர்ச்சுக்கோ, மசூதிக்கோ, திருக்கோவில்களுக்கோ, ஜீவசமாதிக்கோ போய் இது ஒரு டீல் மாதிரி வச்சுக்கிட்டு பேசும்போது அது இன்னும் அதிகமாக தான் ஆகுமே தவிர கம்மி ஆகாது. என்ன சார் இப்படி சொல்றீங்க, கோயிலுக்கோ சர்ச்சுக்கோ மசூதிக்கோ ஜீவ சமாதிக்கோ இல்ல திருக்கோவில்களுக்கோ தியான பீடங்களுக்கு போனா நம்மளோட துன்பம் துயரம் கம்மியாகும் தானே அதெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா இதுதான் நிதர்சனமான உண்மை. என்னன்னா அவரவர்களுடைய கர்ம வாசனை கர்ம வினைப்படி அவங்களுக்கான விஷயங்கள் வாழ்க்கையில துன்பம் துயரம் கஷ்டம் எல்லாம் தான் நடந்துட்டு இருக்கும். சும்மா எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஜாலியா அதை பேசுவோமே. நீங்க இயேசு கிறிஸ்து அவர்களோட வாழ்க்கையை எடுத்துக்கோங்க. அவர் அவங்க படாத கஷ்டமா, அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தா, அவங்க நியாயத்தை நோக்கி தன்னோட பயணத்தை தொடர்ந்து இருந்தாங்க, எவ்வளோ கஷ்டம் இருந்தது. கடைசியில அவங்க சிலுவையில் அறையப்பட்டாங்க. நபிகள் நாயகம் அவங்கள எடுத்துக்கோங்க, அவங்க வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் இருந்துச்சு, அவங்க வந்து சமுதாயத்துல எவ்வளோ பெரிய புரட்சி கருத்துக்களை கொண்டு வந்தாங்க. அதுக்கு எகேன்ஸ்டா அவங்களுக்கு எத்தனை தொல்லைகள் பிரச்சனைகள் இருந்துச்சு. தன்னோட மனைவி கொஞ்சம் பணத்தை எடுத்து வச்சிருக்கும் போது கூட அவரால் தூங்கக்கூட முடியல. அப்ப அவர் மனைவி கிட்ட கேட்கிறாரு, பணம் எடுத்து வச்சிருக்கிறியா நீ? ஆமா, நம்ம செலவுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன்னு. தயவு செஞ்சதை கொண்டு போய் நீ மத்தவங்களுக்காக செலவு பண்ணிரு, வீட்டுக்குள்ள வைக்காத, அதனால எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குதுன்னு சொல்லி நம்ம நபிகள் நாயகம் வாழ்க்கை வரலாறு நம்ம படிக்க முடியுது. இப்ப இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்துட்டோம், நபிகள் நாயகம் அவர்களை பார்த்துட்டோம். நீங்க பாருங்க, விநாயகர், முருகன், சிவபெருமான், நீங்க யாரை வேணா எடுத்துக்கோங்க, நாரதர் யாரை வேணா எடுத்துக்கோங்க, நீங்க எந்த சமயத்தை சேர்ந்தவர்களா இருந்தாலும் பரவாயில்ல, அவர்களோட வாழ்க்கையிலையும் அவரோட வாழ்க்கை வரலாறு, அவர்களோட புனித வரலாறாகட்டும், அந்த இதிகாசங்கள், புராணங்கள், எதை வேணா நீங்க எடுத்துக்கோங்க, மனிதனுக்கு துன்பங்கள் துயரங்கள் வந்துட்டு தான் இருக்கும். அதை சமாளிக்கக்கூடிய திறனை வளர்த்துக்கிறதுக்கு தான் இந்த புராணங்கள், இதிகாசங்கள், நம்ம கூடி இருக்கக்கூடிய இந்த யோகிகள், ஞானிகள், ரிஷிகள், முனிவர்கள் அப்படிதான் கத்துக் கொடுக்குறாங்களே தவிர இது உனக்கு சுத்தமாவே இருக்காது. பிரபஞ்சம் வந்து இந்த விளையாட்டை விளையாட விடாம கண்டிப்பா இருக்காது. நீங்க எப்படி இருந்தாலும் இந்த பிரபஞ்ச விளையாட்டை நீங்க விளையாண்டு தான் ஆகணும். அதனால நம்ம கடவுள்களும் அதுக்குள்ளதான் அடங்குறாங்க. மனிதர்கள் என்ன, நம்ம அவங்க கடவுள்களோட பெருசா என்ன, அதனால நம்மளும் அதுக்குள்ளதான் அடங்கணும். சரிங்க சார், இதெல்லாம் எங்களுக்கு புரியுது. எங்களுக்கு கஷ்டம் வராம இருக்க போறதில்ல, வியாதி வராம இருக்க போறதில்ல, துன்பம் துயரம் வராம இருக்க போறதில்ல. நீங்க இந்த வீடியோல இருந்து என்ன சொல்ல வர்றீங்க அப்படி கேட்டீங்கன்னா அதுதான் அருமையான ஒரு புத்திசாலித்தனமான கேள்வியா இருக்கும். சரி, இப்ப விஷயத்துக்கு வர்றேன். இப்ப நம்ம ஒரு குருமாரை சார்ந்து இருக்கிறோம், ஒரு கோயில் போறோம், ஒரு சர்ச்சுக்கு போறோம், ஒரு மசூதிக்கு போறோம், ஜீவ சமாதி பீடத்துக்கு போறோம். இந்த இடங்கள்ல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறது எங்க குருநாதர் அழகா புரியற மாதிரி நம்ம பாமரனுக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காரு. என்னன்னா, கண்ணா எங்க எப்படி இருக்கிறியோ அங்க அப்படி இரு, ஒண்ணு. இன்னொன்னு, பிரபஞ்ச அசைவுகளுக்கு ஒத்திசைவா போ. எது நடக்குதோ அதை ஏத்துக்கோ, எதிர்வினை புரியாத, டென்ஷன் ஆயிக்காத, ப்ரெஷர் ஆயிக்காத. உனக்கு என்னன்னு விதிக்கப்பட்டிருக்குதோ அது உனக்கு நடந்தே தான் தீரும். அது வியாதியா இருக்கலாம், துன்பங்களா இருக்கலாம், துயரங்களா இருக்கலாம். சரி, இதெல்லாம் இருக்கும் சார். இப்ப சாதாரணமா எங்களால் அப்படி இருக்க முடியல அப்படின்னா அடுத்தது யோக மார்க்கத்துல அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. சித்தர்களாகட்டும், யோகிகளா, ரிஷிகளா என்ன மாதிரி சொல்றாங்க அப்படின்னா, இந்த உடலும் இந்த உயிரும் ஒன்று இணைந்து இருக்கும்போது, இப்ப நான் இதை நிறைய உரைகள்ல சொல்லியிருக்கேன், ஒரு வாழைப்பழம் இருக்கு அப்படின்னா அந்த வாழைப்பழத்துல ஊசி வச்சு குத்துனீங்கன்னா அந்த தோல்லையும் அந்த ஊசியை சொருகிட்டு போகும், அந்த பழத்துலயும் அந்த ஊசி போகும். அப்ப ரெண்டு இடத்துல அது போய் தொலைச்சிட்டு போகும். இப்போ நீங்க தோல் தனியா பழம் தனியா பிரிச்சுட்டீங்கன்னா நீங்க தோலுக்கு தனியா குத்தணும், பழத்துக்கு தனியா குத்தணும். ரமண மகர்ஷியோட வாழ்க்கை வரலாறு நான் நிறைய உரைகள்ல சொல்லியிருக்கேன். அதுதான் ரொம்ப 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 முக்கியமான எடுத்துக்காட்டு. என்னன்னா, அவருக்கு வந்து ஆபரேஷன் பண்ணும்போது அவங்களோட சிஷ்யங்களை பக்கத்துல நான் அழுகுறாங்க, சாமி மயக்கூசி போட்டுக்குங்க நல்லா கேட்கறாங்க. அதுக்கு அவர் ஒரே ஒரு விஷயம் சொல்றாரு பாருங்க. இதுதான் இந்த யோக மார்க்கத்துல நமக்கு ரிஷிகள் முனிவர்கள்லாம் இந்த மாதிரி ஞானிகள்லாம் என்ன சொல்லிட்டு போயிருக்காங்கிறது எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில எந்த பிரச்சனை துன்பம் துயரம் வந்தாலும் அதை தாண்டி நம்மளால உத்வேகத்தோட போக முடியும். அவர் சொன்ன வார்த்தையை பாருங்க, இது மேல எனக்கே பற்று இல்லை. அப்ப பாருங்க, அவர் செப்பரேட் ஆயிட்டாரு. இந்த இடத்துலதான் அன்பானவர்கள் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, யோக பலத்தை வச்சு, யோக மார்க்கத்தை வச்சு, ஞான மார்க்கத்தை வச்சு, ஒரு குருநாதரோட உபதேசத்தை வச்சு, சாதனாக்களை வச்சு, ஞானத்தை வச்சு நம்ம என்ன பண்ணணும்னா, நான் வேறு இந்த உடல் வேறுங்கிற தன்மையை பிராக்டிக்கலா உணர்வு ரீதியா உணர்ச்சி ரீதியா பிரிச்சு கொண்டு வரணும். அதுக்கு பேர் தான் ஞானம் அடைதல், அதுக்கு பேர் தான் தன்னை உணர்தல், அதுக்கு பேர் தான் தெய்வீகம் அறிதல். அப்படி வந்துருச்சுன்னா அந்த ரமண மகர்ஷிகள் அவர்கள் சொல்றாங்க என்னன்னா, இது மேல எனக்கு இல்லாத பற்று உனக்கு என்ன, நீ ஆபரேஷன் பண்றது இதுக்கு தான் பண்ற, எனக்கு பண்ணல. அப்போ இங்க குத்துனாலும் இங்க என்ன பண்ணல, என்ன உள்ள ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால பிரியமானவர்களே, நீங்க ஒரு கோயிலுக்கு போறீங்க, எங்க போனீங்கனாலும் சரி, உங்களோட வேண்டுதல் என்னவா இருக்கும் தெரியுங்களா? எது நடந்தாலும் அதை ஏத்துக்கக்கூடிய தன்மையை எனக்கு கொடு, அந்த மன வலிமை கொடு, ஆன்ம பலத்தை கொடு, எந்த சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய திறமை எனக்கு கொடு. இதுதான் ஒரு குருநாதரும் சொல்லி கொடுப்பாங்க. நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அதைத்தான் வேண்டணுமே தவிர நான் சாகாமையே இருக்கணும் அப்படின்னு வேண்டக்கூடாது. நான் நல்லபடியா சாகணும்னு வேண்டணும். ஏன்னா சாகாம இருக்கிறது பிரபஞ்சத்துக்கு எதிரான விஷயம், சாகிறது பிரபஞ்சத்துக்கு ஒத்திசைவான விஷயம். அப்பதான் எங்க குருநாதர் சொன்ன வார்த்தை இதுல கொண்டு மேட்ச் பண்ணி பாருங்க. பிரபஞ்சத்தோட இயக்கத்துக்கு ஒத்திசைஞ்சு போங்க. இந்த உடம்பு ஒரு நாள் அழியத்தான் போகுது, ஆனா அந்த அழியறத எப்படி வழி இல்லாம கொண்டு போக முடியுங்கிறது குருநாதர் சொல்லி கொடுப்பாங்க. அந்த யோக முறைகளை பயன்படுத்திட்டு நான் நல்லபடியா சாகணும், நான் நிம்மதியா சாகணும், இந்த உடல்ல இருந்து அழகா அப்படி இந்த பைப்ல இருந்து தண்ணி அப்படி அழகா வெளியே போகுதோ அந்த மாதிரி நான் வெளியே போகணும் அப்படிங்கிற திறமையை நம்ம யுக்தியை மேம்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.